அதே மாதிரி அடியாரிடத்திலே அன்பு இருக்கணும் அப்படிங்கிறது தான். நம்முடைய மாணிக்க வாசகரை கோயில் மூத்த திருப்பதியில் என்ன சொல்கிறாருங்க? அருளாது ஒளிந்தால் அடியேனை அஞ்சேல் என்பார் யார், பொருளாக என்னை ஆண்டு பொன்னே பொன்னம்பல கூத்தா மருளார் மனத்தோடு உனை பிரிந்து வருந்துவேனை வா என்று உன் தெருளார் கூட்டம் காட்டாயல் செத்தே போனால் சிறியார் என்னாரு. அப்படின்னா நான் ரொம்ப நாளாக உங்களை எல்லாம் பிரிஞ்சிருக்கிறேன் சாமி, நான் ரொம்ப மருள மயக்க நிலையில் இருக்கிறேன், உலகியல் இன்ப துன்பங்கள் மயக்கத்தில் இருக்கிறேன். நீங்கள் எனக்கு என்ன பண்ணணுன்னா, நீங்கள் உங்களை காட்டுங்கன்னு அவர் சொல்லலை, உங்கள் அடியார்களை கொஞ்சம் காட்டுங்க எனக்கு போதும் அப்படிங்கிறார். உன் தெருளார் கூட்டம் காட்டேயல் அப்படின்னார். தெருளார்னா அடியார்கள், சாமி வேணும்னு கேட்கல அவர். உன் தெருளார் கூட்டம் அப்படி காட்டலைன்னா என்ன, நான் செத்தே போயிடுவேன் அப்படிங்கிறார். அப்படி செத்து போனால் யாருக்கு கேவலம்? உங்களுக்கு தானே கேவலம், ஆட்கொண்ட உங்களுக்கு தானே கேவலம். ஒரு அடியார் இப்படி போயிட்டானே அப்படின்னு சொன்னால் யாருக்கு கேவலம்? சாமி கேவலம். அதனால் வந்து அது உங்களுக்கு தான் அந்த இழுக்கு பெருமானே என்று சொல்லி வாதவூரடிகள் கோயில் மூத்த திருப்பதிகத்தில் அப்படி ஐயாட்ட நீங்கள்லாம் கேட்டிருப்பீங்க அந்த உரையை. ஆமாம், ஏன்னா திருவாசகம் நீங்கள்லாம் உருகி உருகி கேட்ட அன்பர்கள் தானே. அதனால் இருந்தாலும் அதில் ஒரு எசன்ஸ் மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஆமாம் ஆமாம். வாதவூரடிகள் பெருமான்ட்ட எந்த விண்ணப்பம் வைக்கலைங்க. அடியேன் உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய் பொன்னம்பலத்துள் என் கருத்து முடிய வண்ணம் முன்னின்று அப்படின்னார். அடியார்கள் மத்தியில் நான் இருக்கணும், வேறு எந்த ஒரு வரமும் எனக்கு வேணும், வீடு பேர் தேவையில்லை, எனக்கு தேவை என்ன, அடியார்கள் கூட இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க. அதனால் வந்து இது எல்லாத்த விட உயர்ந்த ஒரு இடம் எது அப்படின்னா திருக்கூட்டம் தாங்க. திருக்கூட்டத்தை விட உயர்ந்த இடம் எதுவுமே இல்லை. அதான் புனிதர் பேரவை அப்படின்னாரு சேக்கிழார் பெருமான். மதிவளர் புரிசடை மன்றுளாரை முன் துதி செய்யும் நாயன்மார் தூய சொல்மலர் பொதி நலன் நுகர்தரு புனிதர் பேரவை அப்படின்னார். விதிமுறை உலகினில் விளங்கி வெல்கவேனர். புனிதர் பேரவைன்னு அடியார் திருக்கூட்டம்னு அர்த்தம்.